ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து சுவையில் மணத்தக்காளி கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான முறையில் தான் செய்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. மணத்தக்காளி கீரைக்கு வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளோட உடல் சூட்டை தணிக்கிறதுக்குமே இந்த மணத்தக்காளி கீரை ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா கீரை வகைகளிலுமே நம்மளுக்கு விட்டமின்ஸ் மினரல்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது இல்லைங்களா? அதே போல் தான் மணத்தக்காளி கீரையிலையுமே விட்டமின் மினரல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு வெறும் துவரம் பருப்பு மட்டும் நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூடையே நம்ம மணத்தக்காளி கீரையை கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு மணத்தக்காளி கீரை உங்களுக்கு அவைலபிளாக இல்லை அப்படின்னா நீங்கள் மற்ற கீரைகள் உங்களுக்கு எந்த கீரை வந்துட்டு உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் கிடைக்குதோ அந்த கீரைகளை கூட நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு கடையெல்லாம் பண்ணி சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி நான் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். நான் 2 பேர்த்துக்கு மட்டும் செய்கிறதுனால கொஞ்சமாக நான் செய்கிறேன். நீங்கள் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தக்காளி பழம், வெங்காயம் எல்லாமே அதிகமாக போட்டுக்கோங்க. 100 கிராம் அளவுள்ள பருப்புக்கு நான் இவ்வளோ மெஷர்மெண்ட் போடுறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி நல்லா முழுகிற வரைக்கும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்ல ஒரு 6-7 விசில் போலவே நம்ம கொடுத்துருவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பருப்பு கீரை ரெண்டுமே வெந்து வந்துடும். இந்த மாதிரி நம்ம கீரை கடையெல்லாம் பண்ணும்போது நான் வந்துட்டு ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் வச்சு அந்த டைமோட முடிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு டின்னருக்கு நம்ம சேர்த்தக்கூடாது. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு ஜீரணமாகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் மதியானம் மட்டும் வச்சு கீரையை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், பருப்பு கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியை தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கடைஞ்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக கடைய முடியும். அதனால் நான் தண்ணியை தனியாக எடுத்துட்டேன். நீங்கள் இந்த மாதிரியும் வந்துட்டு பருப்பு கீரையும் கையிலே கூட நீங்கள் கடையலாம். இல்லையா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு சும்மா ஆறுனதுக்கப்புறமேட்டு ஒரு பல்ஸ் மோடில் ஒரு 2 தடவை விட்டு எடுத்துடலாம் நீங்கள். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயும் கடுகு ஜீரகம் போட்டுக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டோம் இல்லைங்களா, அதனால் நான் இதில் மிளகாய் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், தாளிப்பு வடாகம் கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். நல்லா எல்லாமே வணங்கினதுக்கும் இப்போ பருப்பு கடைஞ்சோம் இல்லைங்களா, அந்த பருப்பு கடையலை தாளிப்பு கூடயே சேர்த்துக்கலாம். பருப்பு கடைஞ்ச தண்ணியும் இது கூடயே நான் சேர்த்துட்டேன்.
உப்பு பார்த்து தேவைக்கு ஏற்ப போட்டுக்கலாம். எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. அதனால் ஒரு 2 நிமிஷம் குழம்பு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வேணால் சேர்த்துக்கோங்க. நீங்களும் இந்த ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.